மற்றபடி சில பேர் கையில காலில் இது பண்றாங்கன்னா, கையில வந்து சில பேர் வெள்ளியில காப்பு போடுறாங்கன்னா மருள் மாதிரி சில சில பேர் சொல்லுவாங்க, வாக்கு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த வாக்கு நடந்துட்டு எனக்கு வெள்ளியில ஒரு காப்பு வாங்கி போடுறாம்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தங்க அந்த காரியம் நடந்ததுன்னா வெள்ளி காப்பு வாங்கி கொடுத்துக்கிறாங்க, தங்கத்தை வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
இதை சில பேர் என்ன பண்ணா கொண்டு போய் எல்லாம் கொண்டு உண்டியில போட என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அன்னதானம் போடுறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சாமி நாங்கள் அன்னதானம் போடுறோம் அப்படிம்பாங்க.
ம்.
தான தானம் சொல்லியிருக்கேன் நான்.
இல்ல.
அன்னதானம்ங்கிறது நம்ம நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என் நண்பருக்கு தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்ல, என் கூட பழகிறவங்களை சொல்லுவேன், நீ அன்னதானங்கிறத நீ போடாத, அந்த எழுத்தை ப்ரெஸ்ஸில் எதுவுமே செய்யாத, விளம்பரப்படுத்தாத, தீரணும்.
ம். ம்.
கடவுள்கிட்ட போய் என்ன கேட்குறோம்னா தேவையில்லாத நிறைய பேர் கேட்குறாங்க, புரிய மாட்டேங்குது.
ம்.
ஆனா கடைசி நேரத்துல ஐயோ நம்ம நரகத்துக்கு போயிடுவோமோ, இல்ல மறுஜென்மத்துல வேற ஜீவராசியா பிறப்போமோ, அவ அவலப்படுற ஜீவராசியா பிறந்துருவோமோ.
ம்.
நம்ம மாற சொல்றாரு, இது ஒரு கல், இதுக்கு தேவை இல்லாத எல்லாத்தையும் நான் அகற்றினேன், உருவமா தெய்வமா தெரியுது அப்படின்னு அவர் சொல்.
ம். ம். ஐயா சிவாய நம ஐயா.
மகாலிங்கம் மகாலிங்கம் மகாலிங்கம்.
ஐயா உங்களை பார்த்து வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு.
ம்
ரொம்ப நாள் சென்று இப்பதான் உங்களை வழி மடக்கி பிடிச்சிருக்கிறோம்.
ம்
ஆஹ் ரொம்ப நாளா எனக்கு ஒரு டவுட் இருந்தது, ஒரு கேள்வி ஒண்ணு இருந்தது. அதை உங்ககிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிடிச்சிட்டோம். இன்னைக்கு அந்த கேள்வியை கேட்டுறேன் உங்ககிட்ட.
ம் ம்
ஐயா வந்து இப்ப ஒரு குடும்பத்துல குடும்பம் வேணாம், நம்ம சன்னியாசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில வந்துடுறாங்க.
ம்.
ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். இப்ப ஆண்கள் என்ன செய்யறாங்க, துறவரம் அவங்க வந்து வீட்டுல சிம்பிளா தான் இருக்கிறாங்க, ஒரு பேண்ட் சட்டை போட்டுக்கின்னு ஒண்ணு கையில கட்டிக்கிட்டு. ஆனா துறவரம்னு வந்ததுக்கு அப்புறம் கால்ல ஒரு தண்டை இருக்குது, கையில ஒரு குழு கொஞ்சம் பொருள் போட்டிருக்கிறாங்க, கழுத்துல ஊறப்பட்ட மாலை போட்டிருக்கிறாங்க, மண்டையில ஒரு கொண்டை வச்சிருக்கிறாங்க, ஒரு வித்தியாசமா இருக்கிறாங்க. பெண்கள் வந்து வீட்டுல அந்த நகை இந்த நகை அந்த மணி இந்த மணி எல்லாம் போட்டுக்கிறாங்க. ஆனா பெரும்பாலும் வெளியில வந்தவங்க என்ன செய்யறாங்க, எதுவுமே போறது கிடையாது. கொலுசோ ஆஹ் அல்லது வந்து கழுத்துல வந்து மாலை அதிகமாகவோ, அடுத்து வந்து கம்மல் மூக்குத்தி அப்படிலாம் எதுவும் போடுறது கிடையாது. ரொம்ப சிம்பிளா இருக்கிறாங்க. ஆஹ் நிறைய பேர் தலையில கூட மூடிக்கிறாங்க. இது என்ன காரணம் ஐயா? இது அதாவது வந்து சிம்பிளா இருக்கிற ஆண்கள் வெளியில வந்து பந்தாவா இருக்கிறாங்க, பந்தாவா இருக்கிற பெண்கள் வெளியில வந்தது ரொம்ப சிம்பிளா நான் துறவி துறவின்னு ஒண்ணுமே போறது கிடையாது. இது என்ன காரணம் ஐயா?
அதாவது குடும்பத்துல நான் இருக்கிறேன், எனக்கு ஆசை வாசனை உண்டு, நானும் திருமணம் செய்வேன், அதில் வயசு ஆனா கூட நான் துறவி கிடையாது அப்படிங்கிறதால அவங்க எல்லாத்தையும் அணிஞ்சிக்கிறாங்க. நான் துறவி கிடையாதுங்கிறதுக்கு வந்துட்டா, துறவையா வந்துட்டோம்னா எனக்கு எதுவும் கிடையாது, நான் விட்டுட்டு வந்துட்டேன், அதனால என்ன வந்து நீங்க நான் எப்படியோ அப்படியே துறவி பார்க்குற மாதிரி எல்லாரும் பார்க்கணும்.
ம். ம்.
இல்லைனாக்கா ஏன் இப்படி துறவி போய் இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கா, அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அது ஒரு இதாக சொல்லுவாங்க.
ம்.
அவங்கள்ட்டையும் நம்ம சொல்லி பாவத்தை உண்டாக்கக்கூடாது, அவங்களுக்கு பாவக்காரங்க ஆகக்கூடாது அப்படின்ட்டு அவங்க வந்துடுறாங்க.
ம். ம்.
ஆம்பளைங்க என்னன்னா சில பேர் வந்து ஒவ்வொருத்தங்க உடனே என்ன சொல்றாங்க, நீ நீ வந்து இது மாதிரி சன்னியாசம் வாங்கிட்டில, சா சாமியாரா வந்துட்டு வீட்டை விட்டு வந்துட்டில, புத்திராஜம் போட்டாதான் உன்னை சாமியார்னு ஏத்துக்குவாங்க, ஒரு மடத்துக்கு போனாலும் எங்க போனாலும் அவனை ஏத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா நாம வந்து என்ன பொறுத்த வரைக்கும் எதையுமே நம்ம ஆழ்ந்து போகணும்.
ம்.
அதாவது ஒரு குருநாதர் நம்ம ஞான குரு கிடைத்து அவர்கிட்ட தீட்சை, அதாவது குரு உபதேசம், அந்த தி- உபதேசத்தை வாங்கி அவர் கையால நமக்கு ஒரு பேர் கூட வைப்பாரு.
ம். ம். ம்.
வச்சு அவர் உத்ராட்சத்தை கொடுத்து இதை மட்டும் ஆசிரமம் பண்ணணும்.
ம்.
இது அந்த உத்ராட்சை வாழ்ந்த வாழ்க்கைக்கு முன், உத்ராட்சை வாழ்ந்ததுக்கு பின் இப்படிதான் வாழணும், வழிமுறை வழி- வழிமுறைகள் அவர் சொல்லுவார்.
ம். ம். ம்.
அதன்படி நம்ம நடக்கிறதுக்கு தீய சக்தியை நம்ம எதுவுமே நம்ம தடை செய்யக்கூடாது.
ம்.
அதனால அதன்படி நடக்க, உதாரணத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குளிக்கலாம், மூணு வேளை குளிக்கணும் அப்படிம்பாங்க.
ம்.
குளிக்கிறது கூட வெளி புற தூய்மை தேவையில்லை, அகத்தூய்மை எப்படி கொண்டு போகணும், அகத்தூய்மை இருந்தாதான் ஆண்டவன் அடைய முடியும்.
ம். ம்.
அதனால அகத்தூய்மைக்கு என்ன வழியோ அதுக்கு இந்த உத்திராட்சத்துக்கு எது எது செய்யணும்.
ம்.
சரி, ஒரு நமச்சிவாய ஒரு நாளைக்கு இத்தனை தடவை சொல்லணும், ஒரு நாளைக்கு ஒரு சிவாலயங்கள் போகணும், அது மாதிரிலாம் சில சொல்லுவாங்க. அது எது சொல்றாங்களோ அதன்படி நம்ம நடக்க நம்ம எல்லாரும் முடியாது.
ம்.
ஏன்னா சில தீய சக்தி செய்ய கூடாது, நிலைக்கு போறதுன்னா தடை தடை பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஆனா எந்த தீய சக்தியும் இதை உங்கள்கிட்ட வாங்கின ஆசீர்வாதத்துக்கு அப்புறம் என்னை வந்து தடை செய்யக்கூடாது.
ம். ம்.
நான் சிவசக்தியோட நேரடி பார்வையில போகணும்.
ம்.
மெயின் குரு துரோகம் செய்யக்கூடாது. நீங்க உங்க கையால எனக்கு தீட்சை கொடுத்து கொடுக்குறீங்க, அதனால உங்களுக்கும் நான் நல்ல மாணவனா இருக்கணும், ஒரு சீடரா இருக்கணும்.
ம். ம். ம்.
உங்களோட க- க- வழிபாங்களுக்கு நான் ஆளாகக்கூடாது. ஏன்னா தோஷ சீடரோட தோஷமும் ப- குருவை பாதிக்கும்பாங்க.
ம்.
அதனால நீங்க எனக்கு எல்லா தடையும் நீக்க இருந்து என்னை எந்த தடையும் என்னை செய்ய விடாம நல்லபடியா போறதுக்கு வழிமுறையில ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க.
ம். ம்.
உங்க ஆசீர்வாதத்துல எந்த தீய சக்தியும் என்னை தடை பண்ண முடியாது.
ம்.
அப்படிங்கிறப்ப அந்த உத்திராசம் அணியிறேன், அதுக்கப்புறம் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்.
ம்.
மற்றபடி சில பேர் கையில கால்ல இது பண்றாங்கன்னா, கையில வந்து சில பேர் வெள்ளியில காப்பு போடுறாங்கன்னா மருள் மாதிரி சில சில பேர் சொல்லுவாங்க, வாக்கு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த வாக்கு நடத்திட்டு எனக்கு வெள்ளியில ஒரு காப்பு வாங்கி போடுறாம்பாங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தங்க அந்த காரியம் நடந்ததுன்னா வெள்ளி காப்பு வாங்கி கொடுத்துக்கிறாங்க, தங்கத்தை வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
இதை சில பேர் என்ன பண்ணா கொண்டு போய் எல்லாம் கொண்டு உண்டியில போட்டேன் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
திருப்பதி நான் உண்டியில போட்டேன் அப்படின்னு ஒரு கை முழங்கால் வைக்க கை கூட போ- போட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
அது செய்யறாங்க, நம்ம போய் பார்க்கணும், அது அவசியம் இல்லை. அடுத்தவங்கள பத்தி நம்ம கருத்து சரியா சொல்ல தெரியாம தெரியாம சொல்லக்கூடாது.
ம்.
இருந்தாலும் என்கிட்ட அனுபவத்தை ஒரு மேஸ்திரி சொன்னாரு, அதனால நான் அவங்க எனக்கு சொன்னதை வச்சு நான் சொல்றேன்.
ம். ம்.
ரெண்டாவது, சில பேர் இந்த கருங்காலி குச்சி எடுத்துட்டு போனா உரு ஏறிக்கும், கருங்காலி ஜ- ஏறிக்கும், உத்திராட்சை ஏறி போனா உரு ஏறிக்கும். அப்ப உரு ஏறிக்கிட்டா திருப்பி நம்ம கழுத்துல போட்டுட்டாலோ வீட்டுல வச்சாலோ பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் சிந்திச்சேன் என்னன்னாக்கா, இதை செ- செய்யறா ரைட்டு, அதை பத்தி இல்லை, இதை நம்ம கருங்காலி நான் உரு ஏத்தி வச்சிருப்பேன், நான் இறந்துட்டா எனக்கு பின்னால் நல்லவங்க அதை எடுத்துட்டா பரவாயில்ல, வேற ஏதோ ஆசைப்பட்டு ஒரு தீய சக்தியை வேற உள்ள வந்து என்ன பண்ணி குடிஞ்சொல்லி வாங்கிட்டு போயிடுவான்.
ம்.
அதை வந்து இது தப்பான கைக்கு போகக்கூடாது.
ம்.
அதனால அது கூட வேணாம்.
ம். ம்.
இந்த வருஷமும் நம்ம குருநாதர் ஆசீர்வாதம் வாங்கி தான் செய்யறோம்.
ம்.
அது பெரும்பாலும் நம்ம அணியலாம், அது குருநாதர் ஆசீர்வாதத்தோட தான் அணிய போறோம்.
ம்.
ஆனா நம்ம வந்து புற தூய்மையை போ- ஒரு உடம்புக்கு உள்ள ஆத்மா செத்ததுக்கு அப்புறம் இந்த உடம்பை விட்டுட்டு போக போகுது. இந்த ஆத்மா நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னா, ஒரு உண்மையா போகணும் அப்படின்னா நம்ம வேண்டு நம்ம அதாவது ஒரு தடவை நூத்தி எட்டு தடவை, ஆயிரத்தி தடவை, லட்சம் தடவை, கோடி எட்டு தடவை நம்ம ஓன் வச்சா சொல்லிக்கிட்டே நம்ம நடந்தோம்னா அந்த உரு நம்ம ஏ- உடம்போட ஏறிடுச்சுன்னா உள்ள ஆத்மாவில ஏறணும்.
ம். ம்.
உடம்பு போனாலும் ஆத்மா அல்ல சில பேர் ஜீவ சமாதி ஆயிராங்க. உடம்ப கூட கடவுள் இது வாட விட மாட்டேங்கிறாரு, ஜீவ சமாதி ஆக்கிறாரு. அந்த நிலைக்கு போக முயற்சி செய்யணும். நம்ம நூறு மார்க் வாங்கலாம்னு ஆசைப்பட்டு போகணும். தொண்ணூறு வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம பாஸ் மார்க் எடுத்தா முப்பத்தஞ்சு மார்க் போறோம் அப்படின்னம்னாக்கா அது தேவையில்லை, இதுல வந்திருக்கவே கூடாது. அதனால வந்து அதாவது என்ன சொல்ல போனா ஆன்மீகங்கிறது எப்படின்னு பார்த்தாலே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், எனக்கு எல்லாம் ஞானியும் கிடையாது, சாதாரண ஆள் தான். அதாவது ஒரு கடலுங்கிற அதுல ஒரு முத்துங்கிற ஒரு பிரம்மம் எடுக்க போறோம்னா நம்ம வேடிக்கை பார்த்துட்டே இருந்தா வேடிக்கை பார்த்துட்டே நிக்கலாம். அதுல வந்து ஆழ்கடல்ல எவ்வளவு உ- உயிரினங்கள் இருக்கு, நம்மள சாப்பிட்ரும், அது இல்லாம ஆழத்துல நம்ம முழுகி செத்து போயிடும். இப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தா முத்து எடுக்க நம்ம த- லாய்க்கு இல்லாதன்னு அர்த்தம். அதனால முழுசா கடவுளை நம்பிட்டோம் அப்படின்னா ஈஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறங்கிடணும். சக்தியே நீ தான் பாத்துக்கணும்னு இறங்கிடணும். நம்ம நல்லதுக்காக இறங்குறோம்னா நல்லது நம்ம காட்டுவாங்க. நம்ம தப்பான எண்ணத்துல இதை வச்சு நம்மளை வந்து மிகைப்படுத்தி நம்மளை காசு சம்பாதிக்கணும், நம்ம சந்ததிக்கு வளர்த்து விடணும், இல்லை நம்மள லட்சம் பேர் கோடி பேர் விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா அது மைனஸ் தான், நல்ல நிலைக்கு போக முடியாது. அதனால நம்ம நல்ல நிலைமைக்கு நினைச்சு அது அவரை நோக்கி நடந்தோம்னா, ஒரு குருநாதர் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போனோம்னா நம்ம ஆத்மா தூய அடைஞ்சிருச்சுன்னா நல்ல கதிக்கு போகலாம். நம்ம சாக போறதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால எதுவுமே ஒரு பொருளை வச்சுக்கிட்டு செய்யணுங்கிறது அது அவங்க மனப்பிரியம், அவங்க மனசுல அவங்களுக்கு சொல்லியிருக்கலாம். சில குருநாதன் யாரையும் ஏத்திட்டு இருக்கலாம், அதை வச்சு அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னோட நண்பர்களாக அதை பாக்குறவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்றது அதான்னாக்கா, ஆத்மா சுத்தப்படுத்துங்க. உள்ள மனம் செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. மந்திரமே வேணாங்கிறாங்க, மந்திரம் ஜெபிக்க தேவையில்லைங்கிறாங்க. அதனால ஆத்மா வந்து சுத்தப்படுத்தணும்னா அகத்தூய்மையை போகணும். அகத்தூய்மைக்கு என்ன செய்யணும்னாக்கா இது மாதிரி நம்ம போயிட்டே இருக்கணும். சில பேர் என்ன சினிமா பா- சாமி பாட்டை கேட்டுட்டே வருவாங்க. நான் சொல்லுவேன், என்னங்க சாமி பாட்டு கேட்டு வரீங்க அப்படின்னாங்க. ஆமா சாமி, இந்த பாட்டு நல்லா இருக்கும், பாட்டு நல்லா இருக்கும். இப்போ பாடினா அந்த பாடலுக்கு தான் பெ- பெருமை, அவருக்கு தான் புண்ணியம், இசையமைப்பாளருக்கு புண்ணியம், பாடலருக்கு புண்ணியம். உனக்கு என்ன புண்ணியம்? உனக்கு மந்திரமே சொல்ல வேணாம், போ நமச்சிவாயன்னு சொல்லிட்டு நடக்க முடியாதா? நமச்சிவாய் நமச்சிவாய் உன்னோட உதடுகளை அசைந்து உன் உள்ளத்துல நடக்கல அது எண்ணத்தை கொண்டு போனா தானே உனக்கு பெருமை. அப்படிங்கிறப்ப அதையும் வெளியே கூட சொல்லாத, உள்ளார சொல்லு. உள்கடை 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 கடவுள்னு ஆகலாம். அப்படிங்கிறப்ப நீங்க இது மாதிரி செய்யணும். அதனால நீ சொல்லுவ, அதை என் பேச்ச நிறைய பேர் கேட்டுட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அன்னதானம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, சாமி நாங்க அன்னதானம் போடுறோம் அப்படிம்பாங்க. தான தானம் சொல்லியிருக்கேன் நான். அன்னதானம்ங்கிறது நம்ம நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என் நண்பருக்கு தான் சொல்றேன், எல்லாத்துக்கும் சொல்ல, என் கூட பழகிறவங்களை சொல்லுவேன், நீ அன்னதானங்கிறத நீ போடாத, அந்த எழுத்தை ப்ரெஸ்ஸில் எதுவுமே செய்யாத, விளம்பரப்படுத்தாத. ஏன்னா கொடுப்பது சிவன், அன்னமா அந்த அருள்பாலிக்கிறது அன்னபூர்ணியம்மா. நமக்கு பணம் கோடி கோடியா கொடுத்தாலும் என்ன செய்யணும் எண்ணத்தை கொடுத்தாதான் நம்ம செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய மாட்டோம். அப்ப எண்ணத்தை கொடுக்கறது அவ்வளவுதான் நல்ல விஷயங்களுக்காக. நமக்கு புண்ணியத்தை சேர்க்க அவரு செய்யறாரு, நமக்கு புண்ணியத்தை சேர்க்க சிவபெருமான் செய்யறாரு, நம்ம தேர்ந்தெடுத்து இவன் செய்யணும்னு செய்யறாரு. அப்ப செய்யற பணம் கொடுத்து செயல்பாடு செய்கிற எண்ணத்தையும் கொடுக்குற சிவன், அது அன்னமா அந்த அருள்பாலிக்கிறது எந்த குறைபாடும் இல்லாம செய்யறது அன்னபூர்ணியம்மா. நாமெல்லாம் வேலைக்காரங்க. அதனால தனம் சொல்ல இலவசம் அந்த தானம் இதுன்னு சொல்லக்கூடாது, நீ போஸ்ட்லையும் போடாத, ஏன்னா அருளாளர் வந்து வாங்குவாங்க, அப்போ அது சாப்பிடுவாங்கிறப்ப நம்ம சிவனுக்கு நம்ம பிச்சை போறோமா?
ம். ம்.
நம்ம ஒண்ணு பணப்பிச்சை கேட்கறவங்க இருக்காங்க, அருள் பிச்சை கே- பொருள் பிச்சை அருள் பிச்சை ஏதோ ஒன்று கேட்டுட்டு தான் இருக்காங்க கடவுள்கிட்ட. அதனால நம்ம ரெண்டுமே வேணாம். எனக்கு நீங்க படைச்ச ஒரு எனக்கு எனக்கு என்ன வேலை கொடுத்தீங்களோ அந்த ஜென்மத்துக்கு வேலையை செஞ்சுட்டு போறேன், அதை ஒழுக்கமா செஞ்சு முடிச்சுட்டு போறேன்.
ம்.
அந்த வேலை இருந்தா போறோம், எனக்கு அமைப்பு இருந்தா போறோம்.
ம்.
இது எந்த இடை குறுக்கள் வந்து என்னை தட்டி விடக்கூடாது, அது செஞ்சா போறோம்.
ம்.
அதனால அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும்.
ம்.
அதனால மேல நம்ம ஆபரணங்கள் அது இது உத்ராட்சம் அப்படிங்கிறதெல்லாம் அது என்ன தேவையோ நமக்கு இயல்பா வந்து ஆண்டவன் கொடுப்பாரு. அந்த நேரம் வரணும், அதான் கர்மா தீரணும்.
ம்.
கர்மா தீரவே கூடாது. நம்ம எதா இருந்தாலும் டக்கு டக்குன்னு ஷார்ட்டா போகணும் ஷார்ட்டா போகணுங்கிறது ஆன்மீகத்துல நடக்காது.
ம். உண்மைதான்.
அப்புறம் கடலுங்கிறது பிரம்மா முத்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம கரையிலே நின்றுட்டே இருக்க வேண்டியது, வேடிக்கை பார்த்துட்டே இருக்க வேண்டியது, அலையை பார்த்தே பயந்து ஓட வேண்டியதான்.
உண்மைதான்.
அதனால வந்து நம்ம ஆபரணங்கள் அடுத்தவங்க போற செயின் மோதிரம் இது மோ- இதெல்லாம் பத்தி பார்க்க வேணாம். நம்மளோட தூய்மைப்படுத்துங்க முதல்ல. உள்ளத்துக்கு ஆத்மா தூய தூய்மைப்படுத்தீங்கன்னா நம்ம நல்ல கதிக்கு போகலாம். அதுக்கு கர்மாவை தீரணும். கடவுள்கிட்ட போய் என்ன கேட்கிறோம்னா தேவையில்லாத நிறைய பேர் கேட்கறாங்க, புரிய மாட்டேங்குது. ஆனா கடைசி நேரத்துல ஐயோ நம்ம நரகத்துக்கு போயிடுவோமோ, இல்ல மறுஜென்மத்துல வேற ஜீவராசியா பிறப்போமோ, அவ அவலப்படுற ஜீவராசியா பிறந்துருவோமோ, நம்ம மாடை வச்சு அவ்வளவுதான் அடி அடின்னு அடிச்சிருக்கோம், நம்மளும் மாடா பிறந்து லோடு வச்சு நம்ம கட்டி ஏற்றுவாங்க, இப்படி பயப்படுறோம்.
ம்.
இது தேவையில்லாத விஷயம். இதுக்கு ஆரம்பத்துல சிந்திக்கிட்டாக்கா நம்ம கடவுளை நோக்கி கடவுளை நோக்கி பயணிக்கிறப்ப நமக்கு சிந்தனை கொடுப்பாரு அவரு, நீ வாடான்னு சொல்லுவாரு. அதை நம்ம சிந்தனை வந்து உதாசீனப்படுத்திடுறோம்.
ம்.
உதாசீனப்படுத்தாம அவர் வழியில நம்ம போனோம்னா கரெக்டா நம்மளை கொண்டு போவார்.
ம்.
அவர் நம்மளுக்கு வந்து பூஜை பண்ணு, புனஸ்காரம் பண்ணு, அவரு இப்ப எனக்கு ஆபரணங்கள் வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு கேட்கவே இல்லை அவரு. அவர் உண்மையான தூய நூறு சதவீத பக்தியை தான் கேட்கிறார். நம்ம தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் பக்தினா கூட சில சங்கடங்களை சந்திப்போம், சில தோல்விகளை சந்திப்போம், வருத்தப்படுவோம். நூறு சதவீத பக்தி குறைஞ்சாதான் நம்ம வருத்தப்படுவோம். அதனாலதான் சொல்றோம், நம்ம நம்மளே எப்பப்ப பார்க்கணும்.
ம்.
ஒரு டீ கடைக்கு போறோம், சாதாரண ஒரு டீ கடைக்கு பாஞ்சு ரூபா இருந்தா தெம்பா போவோம். ஒரு சாதாரண ஹோட்டலுக்கு போறோம், நூறு ரூபா இருக்கான்னு பார்ப்போம். அது மாதிரி நம்ம ஜென்மம் கொடுத்துட்டோமா அப்பப்போ நம்மளே நம்ம பரிச்சயத்து பார்த்துக்கலாம். நம்ம ஆன்மீகத்துல போற பாதையில நம்ம சரியா போயிட்டு இருக்கோமா, கடவுள் நமக்கு அப்பப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் போட்டு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு இருக்காரா, முடியாதவங்களுக்கு திருநீர் கொடுக்கலாம், ஒவ்வொரு இதுக்கும் சரி பண்ணிட்டு வரலாம். அதுல ஆஹா இல்லை ஏன் குறைபாடு இருக்கு அப்படின்னு தான் போகணும்.
ம்.
இது மாதிரி நம்ம போயிட்டே இருக்கலாம். அதனால நமக்கு இதெல்லாம் எடுத்து காட்டுவாரு, நம்ம அதை கவனிக்கணும். பத்து வயசுக்கு ஒரு அனுபவம், இருபது வருஷம் அனுபவம், முப்பது வருஷம் அனுபவங்கிறப்ப நமக்கு எல்லாம் புரியும்.
ம்.
புரிஞ்சுட்டு நம்ம ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போகலான்னு போவோம், லேட்டாகும், லேட்டாக போகலாம் சீக்கிரம் போவோம்.
ம்.
ஆனா அதனால ஒரு நல்ல விளைவுகள் இருக்கும். அது ஏன் செய்யற வேலை, எதுவுமே ஆசைப்பட்டு அவசரப்பட்டு நம்ம போகவே கூடாது.
ம்.
அதனால நம்ம அட்வான்ஸா போயிடணும், அதான் நல்லது. அதனால நம்ம பிறந்தோன்னு கடவுள்கிட்ட நம்ம இப்போ ஆன்மீகத்தை வந்துட்டோம் அப்படின்னா கடவுள்கிட்ட போய் ஒன்றும் கேட்கக்கூடாது. இந்த நிமிஷம் வரைக்கும் என்னவா இருந்தோம் எனக்கு தெரியாது.
உண்மைதான்.
ஆனா கர்மா தீக்கிற எண்ணத்தை நீங்க தாங்க கொடுக்குறீங்க. நான் கூட எனக்கு சிந்தனை வரல, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கறேன், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், எல்லாம் பொய், இறைவனே மெய்ன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
எல்லாமே மொய் பொய், இறைவன் மட்டும்தான் மெய். அப்ப மெய்யான எண்ணத்தை உள்ளவர் எனக்கு கொடுக்குறீங்க, நானும் உன்னை போல மெய்யா இருக்குன்னு ஆசைப்படுறேன்.
ம்.
அதுக்கு என்ன வேணும்னா எனக்கு தேவையில்லாதெல்லாம் எடுத்துரு அப்படிமா. உதாரணம் சொல்ல போனா ஒரு சிலையை ஒரு சிறு ஒரு கருங்கல் சிலையில சாமி சிலை செதுக்குனார் ஒருத்தர் சிற்பி.
ம்.
செதுக்கிட்டு பக்கத்துல உட்காந்துருக்காரு சிலைக்கு பக்கத்துல. அந்த சிலையை தொட்டு பார்த்தவங்க எல்லாருமே இது உண்மையாலுமே சிலை கிடையாது, உருவம் தான் சொல்றாங்க. அந்த அளவு தொட்டு பாரு, ஒரு ஜீவன் அதுல இருக்க மாதிரியே இருக்கு.
ம்.
அவன் ஆச்சரியப்பட்டு அந்த சிற்பிட்ட கேக்குறான், எப்படி ஏன் செதுக்குனீங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
அதுக்கு அந்த சிற்பி சொல்றாரு, தன்னடக்கத்தோட சொல்றாரு, இது ஒரு கல், இதுக்கு தேவை இல்லாத எல்லாத்தையும் நான் அகற்றினேன், உருவமா தெய்வமா தெரியுது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அது மாதிரிதான் மனிதனும் நமக்கு தேவையில்லாத கோபம், தாபம், காமம், இல்ல ஆச்சரியம் எவ்வளவோ இருக்கு.
ம். ம்.
அதை நம்ம அகட்டிட்டோம்னா உள்ள இருக்க நம்ம சிவசக்தி தெரிவாங்க. எப்படின்னா ராமர் ஆஞ்சநேயர் தெரிஞ்ச இதயத்தை தெரிஞ்ச மாதிரி நம்ம உள்ள இருக்க சிவபர ச- சக்தியும் நமக்கு தெரிவாங்க.
ம்.
அப்ப நம்ம கடவுளை ஆக்குவாங்க. அந்த நிலைக்கு அதான் அவங்க ரூபத்தையே மனித ரூபத்தை கொடுத்து நம்மளை படைச்சிருக்காரு.
ம். ம்.
அது நல்லா கிடைக்கிற ஜென்மத்தை நம்ம உதாசீனப்படுத்தி விட்டு நம்ம நினைச்சதுதான் சரி, நம்ம செஞ்சதான் சரின்னு சொல்லிட்டு மரண தருவாயில போய் உட்காந்துக்கிட்டு ஐயோ இப்படி செஞ்சுட்டேன் அப்படி செஞ்சுட்டேன் இனிமே மனுஷ ஜென்மம் கிடைக்க கிடைக்குமாங்கிற ஏன் ஏங்கணும்?
ம். ம். உண்மதான்.
அது இப்ப இருந்தா பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க, உங்க பக்தியில எந்த அளவுக்கு போறீங்க, என்ன நல்ல பலன் வரும்னு பாருங்க.
உண்மதான்.
இப்போ சொல்றேன், ஒரு மனிதன் நூறு சதவீதம் பக்தி நோக்கில போயிட்டு இருக்கான்னா எதை பத்தி கவலைப்பட மாட்டான். நானே என்ன சொல்லுவாங்க, எப்ப உங்களுக்கு நிலை கிடைக்கும் அப்படிம்பா. நான் செத்தவனே அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
நீங்க செத்தவனே அப்படின்னு அப்படின்னாக்கா நான்கிறத செத்தாதான் கிடைக்கும்.
ஆ.
அதாவது கேட்டா ராமானுஜரே அவர் குருநாதர் பார்க்க பல தடவை போயிருக்காரு.
ஆமா, ஆமா.
அப்ப நான் ராமானுஜன் வந்திருக்கேன், நான் ராமானுஜன் வந்திருக்கேன், அதிக தடவை போயிருக்காரு.
ம்.
அவர் குருநாதர் வரல. கடைசி ஒரு பதினேழு தடவை நினைக்கிறேன்.
ம்.
அப்ப அடியன் ராமானுஜர் வந்திருக்கேன் அப்படின்னா வர்றாரு. என்ன சாமி இத்தனை தடவை வந்தேன்னு, நான் நான் அப்படின்னு சொன்னேன், அதனால வரல.
பரவால்ல.
இப்ப அடியேன்னு சொல்லியிருக்கேன், அதான் வந்தேன்னாரு. அது மாதிரி இப்ப நானே சொல்லியிருக்கேன், சதுரகிரி மகாலிங்கத்துல நான் ஒரு ரகசியலிங்கம் பேர் வச்சேன் ஒரு லிங்கத்துக்கு, நான் இது மாதிரி தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போனேன் அப்படிங்கிறேன். அந்த நான்கிற வார்த்தை என்ன வரவே கூடாது.
ம். ம்.
அந்த அழிஞ்சாதான் நான் நிலைக்கு வருவேன்.
ம்.
அதே இப்ப நான் நிலைக்கு வந்துட்டேன் அப்படின்னா பல பேர் கருத்து சொல்லுவாங்க, நீ நிலைக்கு வந்துட்டேன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்.
ம்.
என்னோட சொந்த கருத்து இது.
ம்.
என்னோட சொந்த கருத்து எனக்கு மட்டும்தான், மற்றவங்களை கேட்கணும்னு அவசியம் இல்லை.
ம். கிடையாது.
என்னோட சொந்த கருத்து எப்படின்னா, நான் நிலைக்கு வந்துட்டேன்னா சிறிதளவும் சந்தோஷப்படக்கூடாது.
ம். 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 ம்.
ஒரு கோடி ரூபா கொண்டாந்து பக்கத்துல வச்சுக்கப்பா, என்ன வேணாலும் அன்னதானம் போடி என்னன்னு செய்ய அப்படின்னாலும் சரி இருக்கட்டும், இந்த ஒரு கோடி யார் யார் பேர் இருக்கோ, இல்லை என் பேர் மட்டும் இருக்கா மற்றவங்களுக்கு பேர் இருக்கான்னு தெரியாது, அதனால நான் அப்படி இருக்கட்டும்னு சொல்லி சிறிது கூட சந்தோஷப்படக்கூடாது.
ம். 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 சந்தோஷப்படணும்.
அதே மாதிரி எவ்வளவு பெரிய இன்னல்கள் நம்ம தேடி வந்தாலும் நம்ம பயப்படக்கூடாது.
ம். ம். சரி.
அதே மாதிரியே சிறிதும் வருத்தப்படக்கூடாது. சிறிதளவு பயம் இருக்கக்கூடாது, சிறிதளவு சந்தோஷப்படக்கூடாது, சிறிதளவு வருத்தம் இருக்கக்கூடாது.
ம். ம்.
இந்த மூணு நிலை என்னைக்கு எனக்கு வருதோ அப்பதான் நான் நிலைக்கு வந்த போல் நான் நினைக்கிறேன்.
புரியுது. ஆ, சரி. ம்.
அதனால அது ஓகே, நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. இதுல உங்க அனுபவத்துல இருந்தா இந்த பேட்டி இருக்கவங்கள்ட்ட சொல்லுங்க.
ம்.
இதுல என்னோட குறைபாடு இருந்தா நான் நிவர்த்தி பண்ணிக்கிறேன்.
உண்மதான், உண்மதான். சிவாய நம.
மகாலிங்கம் மகாலிங்கம்.
maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.